எனக்கு சொன்னா விலங்குதப்பா, மனுஷட்ட இடுப்பு முள்ளொட்டைய காட்டியும் தேடிய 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 கிடைக்கதா இல்லையாப்பா. முழு வீட்லேயும் தேடி இந்த பொம்புல எங்க சரி போட்டிக்கும் அவசரத்துக்கு ஒரு சாமனை தேடிக்கொள்ள இல்லப்பா. பேசி வேலில்லை, எங்க தான் போடுவோ தெரியா. உணவு நினைவில்லை, உணவு நினைவில்லை, உணவு நினைவில்லை. ஐயோ ஐயோ சி பரிடா பரிடா பரிடா.
ஏவா ஏவா தொண்டை கிளிய கத்திய.
எங்கேயும் வா எங்கேயும் வா எங்கேயும் வா எலெக்ஷன் போடுறதுக்கு அந்த குழந்தை அந்த சந்தை தாளைங்க தாளைங்க வீடு முழுக்க பிரட்டி கொண்டு தேடுங்க.
நீங்க தானே கையில வச்சு கொண்டாங்களே நீங்களே தடமாறி தடமாறி இருந்த.
நான் நான் இங்க வைக்க வேண்டும் எல்லா சாமானையும் கொண்டு வந்து உங்களோட கையிலேயே பாரம் தாரேன். நான் அதுக்கு சம்பளத்தையும் உங்களுக்கே தாரேன். எல்லாத்தையுமே நீங்க தானே பத்திரம் காக்கு. இது நாட்டு நாட்டுட தலையெழுத்த தீர்மானிக்க நாள் இன்றைக்கு. ம் தேடுவோம் தேடுவோம் போய்த்து.
நல்லா யோசிச்சு பாருங்க, எங்க சரி வச்சு பட்டி இருக்கும்.
ஆ நேற்று நான் உங்களோட கையில தந்தாக்க உங்களுக்கு மறந்து போக முடியல சொல்லி நேற்று ராவையிலையும் தலைவணி கடியில் வச்சுக்கொண்டு படுத்தேன். இப்போதான் நினைவு வந்தேன்.
உணவு நினைவில எந்த யோசனையில நிக்கியோ தெரியா.
டிவி மேலே கரண்ட்டு கீழே, வீட்டு மேலே டிவி இருக்குது, வீட்டு கீழே கரண்ட் இருக்குது. ஃப்ளக்கை அடித்தா வேலை செய்யுமா? மட்டக்களப்பில் புரியா நீ, கொச்சி கடையில் தரியா நீ, நல்லா திண்டா பவுரு நிறையுமா? எந்த பாப்பா பெரிய அமக்களமாய் பாட்டும் கூத்தும் ஆட்டமும் கூட எந்தங்க இல்லைம்மா. இல்லை இப்போ இப்போ ராவைக்கு வந்து நாங்கள் எல்லாம் எலெக்ஷன் அந்த ரிசல்ட் எல்லாம் பார்க்கணுமே. அதான் டிவி மேலே இருக்குது, கரண்ட் கீழே இருக்குது. இப்போ மேல் தட்டுலேக்கு டிவியை கீழேக்கு கொண்டு வந்து அடித்து பார்க்கா, கீழால் ஒரு வயர் ஒன்று எடுத்து மேலே கடிச்சு டிவி மேலே பார்க்கான்னு சொல்லி யோசிக்கிறேன். அப்போது பனியால் வயர் ஒன்று இழுத்து ஒசக்கைக்கு கரண்ட்டை கொடுத்து ஒசக்கே டிவியை பாருங்க, நீங்கள் மேலே பார்க்க. அதனா அதனால போன ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு நினைவே டிவியை பணியை போட்டுக்கொண்டு கூட கூட்டாளி மாரெல்லாம் வந்து கொண்டு அமக்கலமாக அமக்கலம். அந்த கட்சி வச்ச கொள்ள அதுக்கு சப்போர்ட் பண்ணு, இவன் வெத்த கொள்ள இது அடிச்சு கொண்டு செத்து உம்மா அப்போ எல்லாம் இழுத்து அடுத்து விட்டு முந்நூற்றி ஆக்கள் எல்லாம் வந்து எங்கிட்ட உம்மைக்கும் தங்கச்சிக்கும் படுக்கிறதுக்கு இல்லாமாக்கி இப்போ ரெண்டு கொடுத்து ஊட்ட ஒரு ஊட்ட ரெண்டு ஆக்கினே கூட கூட்டாளி மாதிரி வந்து பனி எலெக்ஷன் பார்த்தேன். ஈக்க விட்டா எங்களை அதை சுற்றி மல்லாக்கா வேண்டி இந்த பையனை உங்களோட கூட்டாளி மாறு வாரண்டாக்க டீ கரண்ட் ஒசக எடுங்கோ டிவி அப்படி நான் தான் வச்ச ஒசக டிவியை. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் இந்த கூத்து நடக்கும்போது தான் நான் தான் கூட தோசைக்க டிவியை வச்சேன். பனியால் வயர் ஒன்று இழுத்தாரு, ஒசக்க டிவியை போட்டு பாருங்க, பாய் ரெண்டும் நான் போட்டு தாரேனா. அது சரி அது சரி அது சரி. கூட்டாளி மாரோட வந்து கொண்டு அவனுக்கு கொரோடு வானம் அது இது வானம்னு சொல்லி சொல்லி ரூல்ஸ் போடு ஏற வேடா எங்களுக்கு. நாங்களும் மாமோடு விட்டு போனோம், அப்படியே கொரோட்டு புரண்டு கொடுக்கே ஒசக்கையை பார்க்கட்டும், வேண்டிய மட்டும் கொரோட்டும். அவனுக்கு சும்மா பனியை வந்து கொரோட்டு உங்களோட உம்மை வர வரைய போட்டாங்க சாட்டரே.
வெற்றி மீது வெற்றி வந்து வந்து அவனை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும். ஆமா, வெற்றி மீது வெற்றி வந்து வந்து என்னங்க? இல்லை இல்லை, இப்போ vote போட போகிற அவருக்கு vote போட்டு அவர் பார்லிமெண்ட் போனால் வெற்றி மீது வெற்றி வந்து வந்து அவனை சேரும். இப்போ நான் vote போட்டே அவரை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புவேன், அப்போ அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும். ஆ சரி சரி சரி, யாருக்கு என் vote பண்ணுறேன்? நான் போடு அது இவருக்கு எங்கட ஊரை அந்த சிலாக்கள் செல்ற கட்டார் ஆக்க போகிறது, சிலாக்கள் செல்ல சிங்கப்பூர் ஆக்க போகிறது. அட எங்கட ஊர் ஆக்கணும், எங்கட ஊர் மாதிரி ஆ கட்டார் மாதிரி ஆக்கினா பாலை வடமீக்கா எங்கட ஊர் மழை பெய்யுதல்ல கட்டாரில் அப்படி ஆக்குவா நெல் அப்படி சென்று அவருக்கு தான் vote போடு. அவங்க சும்மா அவங்கள மேலே காப்பாற்றிக்கிறதுக்கு ஸ்டேஜில் ஒரு ஜாய் பொய்ய பேசுறதுக்கு நீங்கள் அதில் நம்புவா? ஆ கட்டார சிங்கப்பூர் எங்கட நாட்டுக்கு கம்பேர் பண்ணுற, எங்கட நாடு ஏழை நாடு, அதெல்லாம் பெரிய பெரிய சல்லிக்கார நாடு, முன்னேறி நாடு, அதுதான் அதை கம்பேர் பண்ணுங்க. இல்லாட்டி பாலைவனம் ஈக்கியம் மழை பெய்யுதெல்லாம் அதெல்லாம் இந்த ஸ்டேஜில் பொய்க்கு பேசிய கதை. ஆ அங்கே பாலைவனம் ஈக்குதான், ஆனால் மழை பெய்ததான் எவ்வளோ முன்னேற்றம் பாருங்க. ஆ எப்படி ஃபுட்பால் கிரவுண்ட் எல்லாம் அடிச்சான்னு பாருங்க. கட்டார் கட்டார் ஆக்க வேணாம் எங்கட நாட்டை, கட்டாரா கேலான்னு சொல்லுவோம் எங்கட நாட்டை. சும்மா ஸ்டேஜில் அவங்களுக்கு எங்கட நாட்டை முன் கட்டாரா கேலா சும்மா வாய் பேச்சுக்கு சரி சொன்னா அது வெயிலாம் பாலைவனமா இதெல்லாம் சும்மா இந்த பணிக்கு மனுஷனை சிரிக்கிறதுக்கும் ஜோக் அடிக்கிறதுக்கும் அப்படி சும்மா ஏமாத்திய பேச்சு இல்லை வாப்பா. இதெல்லாம் வேறொருத்தர் போடும். அதே மாதிரி இந்த மாதிரி அதை எலெக்ஷன் போட்டு vote போட்டு வந்து விரலை இந்த ஃபோட்டோ அடித்து ஃபேஸ்புக் போடலையா, இப்படி ஆகிக்கொண்டு ஃபோட்டோ அடித்து ஃபேஸ்புக் போடலை இதை மாதிரி. அப்போ அப்போ அதை மட்டும் பேச வேணும் பாப்பா. ஆயினா போன பையன் இந்த ஃபோட்டோவை போட்டே நான் எலெக்ஷனை போட்டுட்டு கலெக்ட் பண்ண விரலை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டேன். நான் vote போட்டால் தோத்தேன். பெரிய பொடிய மாட்டையில் பெரிய வெட்டு அடிச்சு கொண்டு இந்த வாரு வார இவர் அப்படி இப்படின்னு சொல்லி எலெக்ஷன் போட்டவர் நான் போட்டவர் தோத்தேன். இனி அந்த விரலை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக் போட்டேன். பொடியம்மாரெல்லாம் அந்த விரலை அப்படி கட் பண்ணி இதாக்கி என் மூக்குள்ளுக்கு குத்தி என் வாயுள்ளுக்கு விரலை குத்தி அப்படி இப்படி ஒவ்வொரு மாதிரிக்கு எடிட் பண்ணி ஃபேஸ்புக்கில் என்னவோ நோண்டி போட்டு ஃபோட்டோ போட்டிருந்தானு. இந்த பையனும் போட்டவர் எப்படியோ தெரியவே மண்ணை கவுயினாக. அதுதான் இந்த ஃபேஸ்புக்கு ஃபோட்டோ ஒன்று போடல விரல் எடுத்து ஃபோட்டோ எடிட் பண்ணி எலெக்ஷன் போட்டு வரல மூக்கில் வச்சுக்கொண்டு வாயில் வச்சுக்கொண்டு எடிட் பண்ணி போட்டது பரவாயில்லை, விரலை வேற எங்கேயாலும் வச்சு எடிட் பண்ணாமல் அப்படியாக கொத்த கூட்டாளிமார் இவனோட கூட்டாளிமார் ஒரு தேங்காய் மாட்டை ஒன்று எடுத்தால் பத்து கூட்டாளிமார் மட்டும் வெட்டி எடுக்கேன். ம்
ஏய் ஏய்
ஏவா கூப்பிட்டா?
ஒரு ஃப்ளாஸ்கில் கோப்பி ஊற்றி வச்சிக்கி, ஒரு ஃப்ளாஸ்கில் பிளேன் டீ ஊற்றி வச்சிருக்கி, கடலை அவிச்சு வச்சிருக்கி.
சரி. சரி. சரி, நீ எந்தக்கு அதெல்லாம் பிளாஸ்கில் ஊற்றி வச்சு என்ன கூப்பிட்டு காட்டு, எந்தக்கு நிற்பாது? ஆ அவசரமா செய்த வேலையும் போட்டுட்டு எந்தையோ ஏதோ தெரியாண்டு ஓடி வந்த இறக்கமா கூப்பிடுன்னு சொல்லி இதை காட்டுவா கூப்பிட்டு எந்த நிற்பாது? எல்லாம் பிளாஸ்கில் ஊற்றி கொடு, கோப்பி வேறு, பிளெயின் டீ வேறு, கடலை வேறு, எந்த நடத்திக்கோங்க.
இந்த ராவைக்கு எந்தைக்கு?
இந்த ராவைக்கு பொடியம்மாரெல்லாம் வந்து, சாரி பொடியம்மார் இல்லை, ஏழு வயசு வயசாளியல், உங்களோட பேச்சில் இல்லை கூட வயசாளியல் எல்லாம் வந்து ஒசக்க நாங்கள் எல்லாம் டிவியை போட்டு செட் ஆகி கொண்டு பிளேட்சி குடிச்சு குடிச்சு கோப்பி குடிச்சு குடிச்சு கடலை தின்னு தின்னு விடிய விடிய இனி விடிய விடிய பாணி வடிய வடிய எலெக்ஷன் பார்க்குறேன் ரிசல்ட்.
அதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிக்கி.
அதுக்கு இப்போ பிளாஸ்கில் ஊற்றி வச்சு இது எந்த கேஸ், இதை பிரச்சனை?
போட பையனை நினைவே ஜனாதிபதி தேர்தல் நேரம்.
ஓ ஜனாதிபதி எலெக்ஷன் இந்த
கோப்பியும் தே தண்ணியும் கடலையும் மனுஷனை படுக்கூடாம கேட்டு கேட்டு கரைசல் தந்து தந்தீங்க.
ஓ கேட்ட
இந்த பையனை எல்லாம் செஞ்சு வச்சிக்கி மனுஷனுக்கு கரைசல் தராம விடிய விடிய தின்னு கொண்டு குடிச்சுக்கொண்டு பேசாம இருங்கோ. யார் வெத்தினு சொல்லி வெள்ளை கிளம்பினா சொல்லுங்க போதும்.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D
press பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.